எல்லாரும் அமரும்படியே கேட்டுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். எந்த நாளிலும் கூட வாசிக்க இருக்கக்கூடிய சங்கீதத்தினுடைய தலைப்பு சொல்லுகிறது, நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க செமினித் என்னும் ராகத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று. இந்த நெகினோத் என்பதும் செமினித் என்பதும் பாத்தீங்கன்னா 1 நாளாகமம் புஸ்தகத்துல 15ஆம் அதிகாரத்துல 21, 22 ஆபகூக் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல 19 இந்த நெகினோத் என்கிற ஒரு காரியம் வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நெகினோத் என்கிற ஒரு காரியத்தை வாசிக்கக்கூடிய ஒரு சங்கீதக்காரன் யாருன்னு பாத்தீங்கன்னா, தாவீதினுடைய நாட்களில அவர் ஏற்படுத்தி இருந்த இசை அமைப்பாளர்கள், அதாவது சங்கீத பாடுகிற பாடல் தலைவர்களில பாத்தீங்கன்னா கெனனியா என்று சொல்லுகிற ஒரு நபர் இருந்தார். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்னு பாத்தீங்கன்னா, அவர் சங்கீத தலைவனாக இருந்தான். அவன் நிபுணனாய் இருந்தபடியினால் கீதத்தை படிப்பித்தவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்கிறது. அப்ப நிபுணனாய் இருந்தான் கெனனியா என்பவன் பாத்தீங்கன்னா தாவீதினுடைய கூட்டத்தில நிபுணன். நிபுணன் என்பது பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு வல்லுனர் அல்லது அறிஞர் அப்படின்னு சொல்ற ஒரு எக்ஸ்போர்ட் மேன் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள்படுகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சங்கீத இசை அறிவு உள்ள மனிதர்களை தாவீது தன்னோடு கூட வைத்திருந்தது கூட ஒரு தேவனுடைய கிருபை. இப்படிப்பட்ட தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிற ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆண்டவர் வந்து மன்னிக்கிறவர் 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 என்று சொல்லி. ஆனால் அவர் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார் என்பது அநேகர் உணர்வதே இல்லை. இங்கு ரெண்டு விதமான கேரக்டர்ஸ், ஆண்டவருடைய கேரக்டர்ஸை தாவீது வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே உம்முடைய கோபம் உம்முடைய உக்கிரம். கோபத்துக்கு ஒரு லிமிட் இருக்கு, கோபத்தை தாண்டியதுதான் உக்கிரம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா ஆண்டவர் வந்து வசனத்தின் மூலமாக எச்சரிக்கை கொடுப்பார். நீ இதை பண்ணாத, உலக ரீதியான காரியங்களை பண்ணாத, வீணான அலங்கரிப்புகள் வேண்டாம், அந்த ட்ரெண்டுங்கிற பேர்ல அநாகரிகமான செயல்பாடுகள் வேண்டாம். சபைன்னா சபைக்கும் வேதத்துக்கும் ஆண்டவருக்கும் கட்டுப்பட்டு எளிமையான முறையில நல்ல ரிச்சான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கறத ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போ அந்த பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தும் பொழுது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வசனத்தின் மூலமாக அல்லது பாஸ்டர் மூலமாக அல்லது ஆராதனையின் மூலமாக சொப்பனத்தின் மூலமாக தீர்க்க தரிசனத்தின் மூலமாக ஒரு எச்சரிப்பு கொடுப்பார். அந்த எச்சரிப்பை நம்ம கேட்கல என்னதான் ஆண்டவர் கடிந்து கொள்வார், அவர் கோபப்படுவார் நம்ம மீது. அவருடைய கோபம் எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதத்துல எல்லாருக்கும் தெரியும், தாவீது வந்து கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷன். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் மீது தேவ கோபம் எப்படியாக மூழ்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, தாவீது தன் வாழ்க்கையில உரியாவின் மனைவியாகிய பத்சேபாள்கிட்ட ஒரு தவறு செய்யும் பொழுது ஆண்டவர் அதை கண்டித்து உணர்த்துகிறார். எப்படின்னா, இதை நீ ஒளிப்பிடத்திலே செய்தாய், ஆனால் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த தண்டனை பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலருடைய கண்களுக்கு முன்பதாகவும் சூரியனுடைய வெளிச்சத்திற்கு முன்பதாகவும் நான் உனக்கு ஒரு தண்டனை கொடுக்க பனிஷ்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அப்போ நம்ம தனிப்பட்ட முறையில அந்தரங்கமாக தனிப்பட்ட வாழ்க்கையில மனசளவுலையும் சரி, உடம்பளவுலையும் சரி, சிந்தனை அளவுலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம மீறுதல்கள் செய்கிறோமோ, பாவத்தை செய்கிறோமோ, அக்கிரமத்தை செய்கிறோமோ பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். அது எவ்வளவுதான் பொத்தி பொத்தி வச்சாலும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல வெளியே வந்தே ஆகும். அது கர்த்தருடைய பார்வையில எல்லாம் நிர்வாணமாக வெளியரங்கமாக இருக்கிறது என்பதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீங்க கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற பிரியமுள்ள ஒரு தாவீதுக்கு இப்பேற்பட்ட நிலைமைன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவர்களும் பயம் இல்லாதவர்களும் நாம் எங்கே போவோம் என்று சொல்லி. அதனாலதான் இங்க சொல்லுகிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும், நான் பலனற்று போனேன், என்கிட்ட பலனே இல்லை அப்படிங்கிறாரு. இப்ப என்கிட்ட ஒரு பலன் இல்லை, பேசுறதுக்கு கூட தெம்பில்லை, நடக்கிறதுக்கு கூட தெம்பில்லை அப்படின்னா என்னுடைய சூழ்நிலைகள் எப்படியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நொந்துகிட்டே இருப்போம். என்னடா இது, அந்த தெய்வத்தை கும்பிட்டு அப்படி இல்லை, இந்த தெய்வத்தை கும்பிட்டு வழி இல்லை, ஒரு விடுதலை இல்லையே, ஒரு மோட்சம் இல்லையே, ஒரு ரட்சிப்பு இல்லையே, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, எல்லாருமே நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு புலம்பலும் முறுமுறுப்பும் என் வாழ்க்கையில் அதிகமாய் காணப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இங்க தாவீது நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார், கர்த்தாவே நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும். அப்ப பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த பலவீனம் வரும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல நாம போய் நம்மளை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, காத் என்கிற தீர்க்கதரிசி ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார் தாவீது கிட்ட. ஏன் எச்சரிப்பு கொடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட ஏவப்படுகிறார். அப்படி தொகையிட ஏவப்படும் பொழுது பாத்தீங்கன்னா அது கர்த்தருடைய பார்வையில அது அநாகரிகமாக பாவமாக காணப்படுகிறது. ஏன் பாவம்னா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. ஆனாலும் கூட சங்கீதத்திலிருந்து நாம் கடந்து போவதனால அதற்குரிய நேரங்கள் இல்லாததுனால நம்ம சுருக்கமாய் சங்கீதத்துல தியானித்துக் கொண்டு போகலாம். அப்ப காத் என்கிற தீர்க்கதரிசி வந்து கர்த்தரிடத்துல வந்து தாவீதினிடத்துல வந்து ஒரு 3 காரியங்களை கர்த்தர் உனக்கு தருகிறார், இதுல நீ எதை தேர்ந்தெடுக்க விருப்பமா இருக்கிறாய் அப்படிங்கும் பொழுது பாத்தீங்கன்னா தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக, மனுஷருடைய கரத்திலே விழாமல் கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக. ஏன் அப்படிங்கிறாருன்னா பாத்தீங்கன்னா தாவீதுக்கு நல்லா தெரியும், அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் மனம் இரக்கமுள்ள தேவன், அவர் அன்புள்ள தேவன். நான் கஷ்டப்படுறதை எங்க அப்பா பார்த்துட்டு இருக்க மாட்டாரு, அதுதான் உண்மை. அதே கான்செப்ட் தான் தாவீதுக்கும் இருக்கு. நான் கஷ்டப்படுறதை எங்க அப்பா பார்க்க மாட்டாரு, அதனால தண்டனையோ ஆசீர்வாதமோ நான் எங்க அப்பா கிட்டேயே என்னை அர்ப்பணிக்கிற ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி காத் என்கிற தீர்க்கதரிசி கிட்ட தன்னை அர்ப்பணிக்கிறார், ஒப்பு கொடுக்கிறார், நான் கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக என்று சொல்லி. இப்ப நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தாவீதுக்கு இருந்த ஒரு பெரிய ஒரு மனப்பக்குவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய குற்றத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையுடையவர், மனசளவுலையும் சரி, உடம்பளவுலையும் சரி, பேச்சளவுலையும் சரி. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாத்தான் தீர்க்கதரிசி ஒரு முறை அவரை தவறு பாவத்தை கண்டித்து உணர்த்தும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஐயோ என் சத்துருக்கள் என் தேவனுடைய நாமத்தை தூஷிக்க நானே காரணமாயிட்டேன்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு அறிக்கை இருக்கிறார். இன்னைக்கு நம்மளால எத்தனை பேர்னால அப்படி சொல்ல இருக்க முடியும்? ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்களே, என்னை ஃபில்டர் பண்ணுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து பரிசுத்தத்தை நோக்கி ஓட முடியும்? யாருமே இல்லை. இன்னைக்கு அப்படி ஓடக்கூடிய நபர்கள் வந்து மிக மிக குறைவு. அதனாலதான் நீங்க தெளிவாக சொல்லுகிறார், திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும். ஏன்னா நம்மளுடைய நியாய தீர்ப்பு எங்க இருக்குன்னா ஆத்மாவோட தான் இருக்கு, இந்த சரீரத்தில் இல்லை. நீதிமொழிகளை தெளிவா ஒரு வசனம் இருக்கும் பாத்தீங்கன்னா, 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, என் சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் அநேக தீமைக்கு நான் உள்ளானேன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நல்ல புத்திமதிகள் சொல்லும் பொழுது நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த உயிரோடு இருக்கக்கூடிய இந்த சரீரத்துல ஒரு தொடு உணர்வு இருக்கு, இதை தொட்டு எடுக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சரீரத்திற்கு எல்லா உணர்வுகளையும் தந்த ஆண்டவருக்கு நம்ம பிரியமில்லாமல் இருக்கும் பொழுது இந்த ஆத்மா மட்டும் மேல போய் வந்து ஆண்டவர்கிட்ட மன்றாட முடியாது, கெஞ்ச முடியாது. இது வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இது ஒரு பரீட்சை மாதிரி. இந்த பரீட்சையில நம்ம இந்த தேர்வுல வந்து பாஸ் ஆகிறதும் ஃபெயில் ஆகிறதும் ஆண்டவருடைய கரத்துல இருக்கு. அதனால தீர்ப்பு எப்படி வந்தாலும் சரி, நான் ஆண்டவருடைய பார்வையில சுத்தமுள்ளவனாக இருப்பேன், பரிசுத்தமுள்ளவனாக இருப்பேன் என்று சொல்லி நம்ம கடந்து போகணும். அதனாலதான் நீங்க தாவீது தெளிவாக சொல்லுகிறார் பாத்தீங்கன்னா 9ஆம் வசனத்துல, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். இன்னைக்கு அநேகருக்கு வந்து இந்த ஒரு விசுவாசம் இருக்கு, ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்பாருப்பா, என்னுடைய காரியத்தை எல்லாம் சந்திப்பாருப்பான்னு. ஆனா நம்மளுடைய பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தும் பொழுது பாத்தீங்கன்னா அநேகருக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள மனமே இருக்கிறது இல்லை. கர்த்தருடைய சிக்ஷையை வந்து அற்பமாக எண்ணுகிறார்கள். ஆனால் வேதம் என்ன தெரியுங்களா சொல்லுகிறது? கர்த்தருடைய சிக்ஷையை, கர்த்தருடைய கண்டிப்பை நம்ம ஆனா அதாவது உதாசீனப்படுத்திட்டோம்னாலே நம்ம வேசியின் பிள்ளைகள் என்று சொல்லி வேதம் எபிரேயர் புஸ்தகத்துல சொல்லுகிறது. எல்லோருக்கும் கிடைக்கும் சிக்ஷை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசியின் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அப்ப என்னன்னா, ஆண்டவர் வந்து நம்மளுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லும் பொழுது, ஆராதனை மூலமாக, பாஸ்டர் மூலமாக நல்ல புத்திமதிகளை சொல்லும் பொழுது, நம்மளுடைய தவறை கண்டித்து உணர்த்தும் பொழுது நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நம்மளை நம்மளே மாத்திக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம திருந்தணும், மற்றவங்களை வந்து நம்மளோட கம்பேர் பண்ணக்கூடாது. உதாரணமா பாத்தீங்கன்னா, இந்த சங்கீதத்திலிருந்து கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஆண்டவர் தாவீது, ஆண்டவர் நானு, ஆண்டவரும் தாவீதும் நானு, தாவீதும் நான், இந்த முக்கோணத்தில் இருந்தாலே போதும், நம்மளை நம்மளே ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடலாம். வேற யாரையும் கம்பேர் பண்ண வேண்டியது இல்லை. மற்றவங்க எப்படி இருந்தாலும் அவங்க அவங்களுடைய நியாய தீர்ப்பு, அவன் அவன் கிரியைகளுக்கு ஏற்ற பலன் என்னோட கூட வருகிறதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ என்னன்னா, நம்ம ஒரு விதை விதைக்கிறோம், அது பரிசுத்தம் உள்ள விதையா, பாவம் உள்ள விதையா, பரலோக வாழ்க்கைக்குரிய விதையா, நரக வாழ்க்கைக்குரிய விதையா அப்படிங்கிற ஒரு விதையை நம்ம விதைக்கிறோம். அதற்குரிய அறுவடையை நம்ம தான் செய்வோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாதிருப்போமாக. கர்த்தருடைய சிக்ஷை நல்ல புத்திமதிகளை விரும்புகிறவன் யார்? வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? நல்ல புத்திமதிகளை விரும்புகிறவன் யார்? ஆகையினால எல்லாருக்குள்ள பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில உலக ஆசைகள் கிரியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அநேகர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா வாலிபர்களும் கூட நகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பெண்களை போல அதிகமா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இது எனக்கு பிடிச்சிருக்கு வளர்க்க அப்படிங்கக்கூடிய காரியங்கள் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா பெண்களை போல முடி அதிகமாக வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பின்னாடி இருந்து பார்த்தா அவங்களுக்கு வித்தியாசமே தெரியுறது இல்லை. ஏன்னு கேட்டா இது ட்ரெண்டுங்கிற பேர்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சிந்திக்கக்கூடிய காரியம். கர்த்தருக்குள்ள நம்ம எப்படி இருப்போம்? அப்ப நம்மளுக்கு வந்து மீச தாடி இல்லாம இல்லை, பிரெஞ்சு பேர் வைக்க தெரியாம இல்லை, விதவிதமா பாக்ஸ் கட்டிங் மஷ்ரூம் கட்டிங் அடிக்க தெரியாம இல்லை. ஆண்டவருடைய பார்வையில ஒரு ஒழுக்கமுள்ளவனாக இருக்கணும். பஞ்சுவாலிட்டினா என்ன அப்படிங்கிறது கிறிஸ்தவங்க கிட்ட தான் உலக மனுஷன் கத்துக்கணுமே தவிர உலக மனுஷன் மூலமாக நமக்கு கத்துக்க கூடாது. இப்போ ஒழுக்கத்துக்கு நல்ல உதாரணம் சொன்னா நிறைய பேர் உலக ரீதியாக தான் சொல்லுவாங்க. யாருமே இயேசு கிறிஸ்துவ அவ்வளவு சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம அதுக்குள்ள கடந்து வந்தாதான் நம்மளுக்கு அவருடைய காரியங்கள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆகையினால இதெல்லாம் அறிந்து தாவீது இங்கு தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தாவே என் பகைஞர் எல்லோரும் மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்கப்படுவார்கள். ஏன்னா கர்த்தருடைய கையிலே நம்மை நாமே அர்ப்பணிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய சிக்ஷையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சத்துருக்களும் வெட்கப்பட்டு போகக்கூடிய வகையில நம்மை உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால இதை நீங்க தெளிவாய் சொல்கிறார், ஆண்டவரே உங்களுடைய யுத்தத்திலே நீ தண்டியாதீங்க, என்னை தண்டிக்காதீங்க, என் மேல கோவப்படாதீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் உண்மைதான், ஆனாலும் என்னை மன்னிச்சிருங்க, என்னை இனிமேலாச்சும் திருத்துங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு தாவீது தன்னைத்தானே ஒப்பு கொடுக்கிறார். அதனாலதான் நீங்க மிகவும் வியாகுலப்படுகிறது என்று சொல்கிறார். அந்த வியாகுலம் எப்படி, நான் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு பகிரங்கமான ஒரு தவறுகள் செய்து விட்டேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான வார்த்தைகள் பேசிட்டு அங்கிருந்து என்னால் என்னுடைய தங்கியிருந்த ரூமுக்கு என்னால் கடந்து வர முடியல. மனசு பூரா அப்படியே இந்த மில்லுல தறி ஓட்டுற மிஷின் மாதிரி படபட படபடன்னு துடிக்குது. என்னையும் அறியாம பார்த்தீங்கன்னா இதயத்துல அந்த ஒரு பயம் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, திக்கு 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 நடிக்குன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துல நான் கடந்து வந்திருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆத்ம வியாகுலம், அப்பா ஆண்டவருக்குள்ள விரோதமான பாவம் பண்ணிட்டேன், இத்தனை நாள் நான் ஒழுக்கமா இருந்தேனே, ஏன் இப்படிப்பட்ட ஒரு பாவம் பண்ண அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய தொண்டையெல்லாம் காஞ்சி போச்சு, வாயெல்லாம் வறண்டு போச்சு, காதெல்லாம் அடைக்குது, நெஞ்செல்லாம் திக்கு திக்குங்குது. இங்க வழியிலே அந்த ஒரு மரண பயம் வந்துருச்சு. எங்க நம்ம செத்து போயிருவோமா, ரூமுக்கு போய் சேருவோமா இல்லையா அப்படிங்கக்கூடிய ஒரு மரண பயம் வந்துருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆத்மா வந்து ஆண்டவருக்கு மிகவும் பிரியம் உள்ளது. அந்த ஆத்மாவோட நம்ம என்ன ஒரு பாவம் செஞ்சாலும் சரி, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே நம்மளுடைய அந்தரங்கத்துல செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. பாவமும் சரி பரிசுத்தமும் சரி அது ரொட்டீனா போயிட்டு இருக்கு. இதை நம்ம எதை செயல்படுத்துறோம், எதை வந்து குழி தோண்டி புதைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு சவாலான ஒரு காரியம். அதனாலதான் நீங்க சொல்லுகிற எது வரைக்கும் இறங்காது இருக்கு. ஆண்டவர்கிட்ட நான் கேட்டிருப்பேன், ஆண்டவரே நான் ஒழுக்கமா இருக்கணும். எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து போகும்பொழுது பாத்தீங்கன்னா பிசாசு பிடித்தவர்கள் அநேகர் அலறி அடிச்சுட்டு ஓடுனாங்கன்னு சொல்லி, அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஒரு மகா பெரிய கிருபையை நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையில வைராக்கியமாக இருந்து 21 நாட்கள் பாஸ்டிங் இருந்தேன். ஆனாலும் கூட கர்த்தர் அவனவனுக்கு என்ன அருள் வரும் அதுதான் கிடைக்கும். ஏன்னா அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன், நாமத்தினால பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதிஸ்தர்களை குணமாக்குவீர்கள். அப்ப அந்த நாமத்தை உச்சரித்து நம்ம செயல்படுத்துவதற்கு நம்மளுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் விசுவாசம் வேணும். அந்த விசுவாசம் இல்லாம விசுவாசத்தையெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அநேகர் வந்து சுய கிரியைகளுக்கு, சுய தேவைகளுக்கு, சுய வேலைகளுக்கு, சுய குடும்பங்களுக்கு தான், சுய நலத்துக்காக தான் விசுவாசத்தை செயல்படுத்துமே தவிர ஆத்ம ஆதாயத்திற்காகவோ சத்தியத்தை எடுத்து சொல்லவோ நற்செய்தியை பரப்பவோ விசுவாசத்தை வந்து யாருமே பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து பயன்படுத்துவதில்லை. அந்த விசுவாசம், ஆண்டவரே நான் உன்னை விசுவாசிக்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த விசுவாசத்தை வந்து தனக்குத்தானே பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர மற்ற ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தக்கூடிய வகையில பயன்படுத்துவதே இல்லை. அதனாலதான் நீங்க தாவீது தெளிவாக சொல்லுகிறார், உமது கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும். அப்ப ரட்சிப்பு கர்த்தருடையது. நாம் கர்த்தருடைய கரத்திலே விழுந்தால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நம்மளுடைய வாழ்க்கை வீணாக போகவே போகாது என்பது நிச்சயமான உண்மை. ஆகையினால தாவீதை போல ஆண்டவரே நான் எதை செய்தாலும் சரி, உதாரணமா பாத்தீங்கன்னா யோசுவாவுடைய வாழ்க்கையில ஒரு தவறு நடக்கும்போது முகங்குப்புற விழுந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே கிடந்தார். அப்ப ஆண்டவர் அங்கு யோசுவாவுக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். எசேக்கியாவுக்கு ஒரு பலவீனம் வருது, அங்கேயும் எசேக்கியாவுக்கு கர்த்தர் ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுத்து ஒரு அற்புதத்தை செய்கிறார். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு அற்புதம் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளே ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கணும். இது ஏதோ வந்து ஒரு வசனம் பேசிட்டாங்க அந்தந்த சமயத்துக்கு எழும்புகிற ஒரு எழுப்புதல் அல்ல. நம்மளுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவுக்குள் வருகிற எழுப்புதல் என்பது பாத்தீங்கன்னா முடிவு பரியந்தம் அதை அப்படியே நம்ம தக்க வச்சுக் கொள்ளக்கூடிய ஒரு எழுப்புதலாக இருக்கணும். இன்னைக்கு ஏதோ ஒரு மணி நேரம் பரிசுத்தமா இருந்துட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல உலக மனிதனை போல போலித்தனமான வாழ்க்கை வாழ்வது அல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. எப்பொழுதுமே இந்த வேதத்தை நம்ம தூக்குறோம், சுமக்கிறோம். இந்த வேதம் நம்மளுடைய உள்ளத்திலும் இருக்கு, இல்லத்திலும் இருக்கு. அந்த எண்ணம் இருந்தாலே போதும், நம்மளுக்குள்ள பரிசுத்தம் தானாக வரும். கிறிஸ்துவுக்கு பயப்படுகிற பயம் தானாக வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதனாலதான் இங்க தாவீது தெளிவாக சொல்கிறார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்பார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி. ஆகையினால தாவீதை போல நாமும் கர்த்தருடைய கரத்தில ஒப்பு கொடுத்தால் நம்மளுடைய விண்ணப்பங்களும் கேட்கப்படும், நம்மளுடைய ஜெபங்களும் ஏற்றுக்கொள்ளும், நம்மளுடைய வாழ்க்கை மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேசுகிற மனித பாஸ்டருக்கு நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை முடிக்கிறேன்.